அரியலூர் மாவட்ட தலைவராக டாக்டர் பரமேஸ்வரி தேர்வு. கட்சி நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு. அரியலூர் பாஜக மாவட்ட தலைவராக டாக்டர் பரமேஸ்வரியை கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அறிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து டாக்டர் பரமேஸ்வரிக்கு ஜெயங்கொண்டம் 4 ரோட்டில் பாஜகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட பலரும் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். இதுகுறித்து டாக்டர் பரமேஸ்வரி நிருபர்களிடம் கூறுகையில், என்னிடம் மிகப்பெரிய பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மாநில தலைவர் அண்ணாமலையின் ஆணைக்கிணங்க அவருடைய இலக்கான 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரியலூர் மாவட்டத்தில் உள்ள 2 சட்டமன்ற தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூட பாடுபடுவோம். அரியலூர் மாவட்டத்தில் பாஜக இல்லை என்ற சொல்ல முடியாத அளவுக்கு கிளைகளை பலப்படுத்துவோம். அரியலூரில் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு ஒவ்வொருவரும் கருவியாக செயல்படுவோம் என்றார்.
நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இளைஞர்கள் மற்றும் பெண்கள் வந்து அரசியலுக்குள்ளே வரணும், தலைமை பண்பை அலங்கரிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது போலவே செய்தும் காட்டி இன்னைக்கு ஒரு பெண் தலைவராக என்னை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் ஆணைக்கிணங்க அவரோட இலக்கான 2026 நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் இணைந்து செயல்படுத்தி காட்டுவோம். எங்களோட இலக்கு 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி அரியலூர் மாவட்டத்தில் 2 சட்டமன்றங்களிலும் வெற்றி வாகை சூட வேண்டும் அப்படிங்கிற இலக்கு தான். என்னோடு இந்த கட்சியில் இருக்கக்கூடிய எங்களுடைய காவி சொந்தங்கள், மூத்த நிர்வாகிகள், பெண் நிர்வாகிகள், இளைஞர்கள் எல்லாருமே உத்வேகத்தோட ஒரு ரொம்ப முழு ஒத்துழைப்போட கூட்டு முயற்சியாக நாங்கள் வெற்றி பெற செய்வோம்னு சொல்லிக்கிறேன். எந்த மாவட்டத்திலையும் இல்லாத சிறப்பு இந்த மாவட்டத்தில் ஒரு பெண் மாவட்ட தலைவருக்கு அத்துணை நிர்வாகிகளும் உறுதுணையாக இருந்து தோள் கொடுத்து எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணன் அவர்களுக்கு 2 வெற்றிகளை உறுதி செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அதை செயல்படுத்துவோம்னு சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆமாம், பூத் கமிட்டியை வந்து முதல்ல பலப்படுத்துவோம். பூரண மண்டலாக மாற்றி அரியலூர் மாவட்டத்தில் பிஜேபியே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு கிளைகளை பலப்படுத்துவோம். பக்க பொறுப்பாளர் வரைக்கும் போட்டு கண்டிப்பாக பிஜேபி அரியலூரில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்றதுக்கு ஒவ்வொருத்தரும் கருவியாக செயல்படுவோம். அதனால் கண்டிப்பாக 2026 எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி வாகை சூடும். எங்களுடைய அண்ணன் அண்ணாமலை அவர்களின் அவருடைய வழிகாட்டுதலின்படி அவருடைய லட்சியத்துக்கு நாங்கள் எல்லாம் ஒரு கருவியாக இருப்போம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி மாதா கி பாரத் மாதா கி.